சத்யா, சீக்கிரம் சாப்பாடு பண்ணு வா, டைம் ஆச்சு,
இந்தாங்க.
சீக்கிரம் வா.
டைம் ஆச்சுன்னா போட்டு சாப்பிடலாம், எனக்கு வேலை இருக்குதுல்ல.
சரி விடு, எனக்கும் நேரமாச்சு, இல்லாட்டி நான் போட்டுருப்பேன் உன்னை கேட்பனா. நீ சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டுப்பா. சரியா சாப்பிட முடியல. நேற்றுக்கே இருந்து பிரஷர் மாத்திரை சுகர் மாத்திரை இல்லை, வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவன்ப்பா. நேற்றே நீ மறந்துட்டேன் சொல்லி.
நான் எனக்கு ஒரு டென்ஷனா, எனக்கு பல டென்ஷன்மா. வாங்கிட்டு வரேன், இன்னைக்கு வாங்கிட்டு வரேன். உங்க சுகர் மாத்திரை வாங்கி கொடுக்கறதே நான் நினைச்சிட்டு இருப்பேன். நான்
இல்லைப்பா, என்னால் முடியலன்னு தானே சொல்கிறப்பா.
வாங்கிட்டு வரேன். சத்யா,
ஏங்க ஞாபகம் இருக்கா நான் சொன்னது?
என்ன
நம்ம குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குது ஃபோனில். ஒரு ஐபேட் வாங்கலாமா? ஐபேடில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். அதனால தான் ஒரு ஐபேட் வாங்கலாங்க. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், சரின்னு சொன்னீங்க, ஞாபகப்படுத்துறேன்.
அதுல ஐபேட்ல தான் போடணுமாமா?
ஐபேடில் போட்டு வச்சுக்கலாங்க. அது இப்போ கொஞ்சம் ஆஃபரில் இருக்குது, நிறையா ஸ்டோரேஜும் இருக்கும், ஃபோனும் ஃப்ரீயாக இருக்கும்.
சரி, இப்போ ஒரு ஐபேட் வாங்கணும் ஒரு 80,000 ஆகுமா?
நான் பார்த்துருக்கிறது 80-85,000 ரூபா வருங்க.
சரிம்மா, சரி பார்க்கலாம், அடுத்த வாரத்துக்குள்ள வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்க.
சரி வரட்டா?
ஆ சரிங்க.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
சரிப்பா, மறந்துடாத வாங்கிட்டு வாப்பா.
சரி சரி. சரியான வெயில், கத்திரி வெயில் மண்டை பொழக்குது.
ஏங்க கொஞ்சம் பேசணும்.
ஏன்?
நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்
நம்ம அங்கே பக்கத்து வீட்டில் அந்த சரோஜினி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க அவங்க மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொண்டு போய் ஒரு ஆசிரமத்தில் இருக்காங்க.
ம் ம்
அங்கே வந்து நல்ல சாப்பாடெல்லாம் நல்லா போடுறாங்களாமா, நல்லா ஹெல்த்தியாக ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்களாமா, நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ண வைக்கிறாங்களாமா.
ம் ம்.
வீட்டோட உட்காந்துருக்காங்களா அவங்க அம்மாவும். அவங்களே நம்ம அங்கே சேர்த்து விடக்கூடாது.
ஏன் இப்போ எங்கள் அம்மா இருக்கிறது உனக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனைக்கு சொல்லல, அவங்களுக்கும் எனக்கும் ஒத்து வரதும் இல்லை. அவங்க காலையிலேருந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கும்போது என்னாலே வெளியே எங்கேயும் கிளம்பி போக முடிய மாட்டேங்குது. அவங்க இருக்காங்க இருக்காங்க, நானும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கேன். நானும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே அவங்களை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது? அவங்க ஆசிரமத்தில் இருந்தாங்க, அவங்க வேணுங்கிற பணத்தை கட்டி நம்ம அங்கே விட்டுட்டோம் அப்படின்னா நானும் எங்கேயாவது வெளியே போகிறது வருதுன்னு இருப்பேன். எனக்கு ஒரு வேலைக்கு போகிறதும் சரியா இருக்கும். இப்போ அவங்களுக்கு உடம்பு முடியல, அவங்களை பார்த்துட்டு நீங்க இருன்னு சொல்லி எனக்கு விட்டுட்டு போயிடுறீங்க. எனக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னு தெரியுமா? எனக்கு நீங்க ஒரே ஒரு முடிவு, நீங்க ஒன்று நான் இங்கே இருக்கிறேன், இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறேன், நீங்க உங்க அம்மா பார்த்து நீங்களே இருந்துருங்க. எனக்கு இதுக்கு மேலே சமாளிக்க முடியல. நான் வந்து நீங்க போனதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு சண்டையாவே இருக்கு. நான் என்ன பேசினாலும் உங்க அம்மா கேட்கறது இல்லை. பொழுதனைக்கும் சண்டை தான் இருக்குது. என்ன வரைக்கும் தான் சண்டை வந்துட்டே இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா அமைதியா உட்காந்துக்குது. எவ்வளவு நேரம் தான் நான் கேட்டுட்டே இருக்க முடியும்? நான் ஒண்ணு நான் இருக்கணும், நான் என்ன எங்க அம்மா வீட்டில் இருக்கிறேன். நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க சொல்லுங்க.
மத்தியானம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டுப்பா. நீ என்ன வந்த?
நான் இப்போதாம்மா கொஞ்ச நேரம் ஆச்சு.
என்னப்பா வந்தது, என்ன சத்தம் போட்டீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ இப்போ சத்தம் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாள். நிம்மதியே இல்லைம்மா.
ஏப்பா என்ன பிரச்சனை?
ஏதோ
ஏன் இப்படி சத்தம் போட்டுருக்குறா? ஒன்றுமே புரியலையே.
ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. நீயும் கொஞ்சம் பேசாமல் இருக்கலாம் இல்லைம்மா. அவள் தான் பேசுகிறாளே, நீ கொஞ்சம் அமைதியாக போகலாம்ல.
என்னப்பா?
ரெண்டு பேரும் நீ ஒன்று சொல்ல அவ ஒன்று சொல்ல எந்தெல்லாம் போட்டு உருளுது. நான் யாருக்குன்னு பேசுறது?
அல்லப்பா, நான் என்ன பண்ணுறேன்? நான் ஒன்றுமே பண்ணுறது இல்லையப்பா. ஏதோ அவ சமைச்சு வைக்கிறேன், நானாக போய் போட்டு சாப்பிட்டு உட்காந்துக்கிறேன்.
நீ சொல்ற இப்படின்னு, அவ சொல்ற அப்படின்னு, நான் யார் பக்கமா பேசுறது?
இது நல்லா நான் என்ன தப்பு செஞ்சேன்னு வேணுமில்லப்பா.
சரி, உனக்கும் இங்க இருக்கிறது பிரச்சனையா இருக்குது, அவளுக்கும் நீ இருக்கிறது பிரச்சனையா இருக்குது. இப்போ நான் என்ன பண்றதுன்னு தான் எனக்கு தெரியாம நான் முடிச்சு உட்காந்துருக்கேன். நாளைக்கு காலையில இந்த துணிமணிகளெல்லாம் பேக் பண்ணிடு.
சரிப்பா. வந்தியா?
மறந்துட்டேம்மா, நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். கொண்டு போய் விடும்போது வாங்கி கொடுத்துட்டு, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் உன்னை விட்டுட்டு வரேன். நாளைக்கு பேக் மட்டும் பேக் பண்ணி வச்சு காலையில் நேரத்தில் போகலாம், சரியா?
சரிப்பா.
சத்யா, நீ தானே கேட்ட ஐபேடு?
ஆ சொல்லுங்க. நிஜமாவே வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அடுத்த வாரம் வாங்கி தரேன்னு சொன்னீங்க.
சரி பார்த்தேன், அக்கௌண்ட்ல காசு இருந்துச்சு வாங்கிட்டு வந்தேன்.
ம்
இதுதானே மாடல் நீ கேட்ட ஐபேடு தானே?
ஆமா, இது நான் 85,000 ரூபான்னு சொன்னேன்ல, அதுதானே இது?
ஆமா, நல்லா இருக்கா நினைக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
இன்னைக்கு அம்மா ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
ம்
சரி போது கொண்டு போய் விட்டு போட்டு அம்மாவுக்கு வேணுங்கிற கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு கிளம்புறேன். சரியா?
சரிங்க. இன்னைக்கு எனக்கு ஐபேட் கேட்டிருந்தேம்மா போன வாரம். இன்னைக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு ஐபேட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாருமா. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குது. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம், அவங்க அம்மாவை கொண்டு போய் அவர் ஆசிரமத்தில் விடுறதுக்கு சொல்லியிருக்காரு. அவங்க அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்க மாமா. அது எனக்கு ஐபேட் வந்ததை விட அந்த சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப பெருசா இருக்குதுமா. எப்படியோ நான் நினைச்சது எல்லாமே நடக்குது. இல்லாம எனக்கு நிம்மதியா இருக்க போகுது. நான் எனக்கு தனியாக என் இஷ்டத்துக்கு நிம்மதியா இருப்பேம்மா. இந்த கிழவிக்கு நான் இத்தனை நாளா வேலை செஞ்சு வேலை செஞ்சு எப்போ பாரு நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சுடுதண்ணி வச்சே நான் ஓஞ்சி போயிட்டேம்மா. எப்படியோ எனக்கு நிச்சயமா இங்கே அந்த கிழவினால எனக்கு இனிமேல் துன்பமே இல்லைம்மா. சரிம்மா நான் வைக்கிறேன், அவர் இருக்கிறாரு, இதை சொல்லிடலாம் தான் நான் கூப்பிட்டேன். சரி நான் வைக்கிறேன், அந்த கிழவி அனுப்புறதுக்கு உண்டான வழியை நான் பார்க்குறேன்.
ம்
போயிட்டு வரணுமா?
சரி சரிங்க, நாங்களும் வந்து வந்து வாரத்துக்கு ஒருக்கா பார்த்துக்கிறோம்.
இங்கேயே இரு. உனக்கு என்ன வேணும்னாலும் அந்த மேடம் கிட்ட சொல்லியிருக்கேன். என்ன வேணாலும் அங்கே போய் நீ மேடம் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் பண்ணு, நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். வாரத்தில் ஒருக்கா வந்து பார்த்துக்கிறேன். சரியா?
சரிப்பா.
வரேன்.
சரிப்பா.
ஏம்மா இந்த ஆசிரமத்துக்கு புதுசா?
ஆமாப்பா.
என்னாச்சுமா, உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ஒரு மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னதாட்டி மருமகளுக்கு பிடிக்கல போக சொல்லிட்டா. நானும் பெற்று வளர்த்தி ஆளாக்கி எல்லாம் பண்ணேன். ஒருத்தர் கட்சி கொடுத்துருக்கு வழி இல்லை. என்ன சொல்கிறது, எங்கே போகிறது?
மருமக சொன்னாலும் மகனும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டானா?
ஆமாம், என்னப்பா பண்ணுறது, கொண்டு வந்து விட்டு போயிட்டான். இந்த உயிர் மாய்க்கிறதுக்கு முடியல, போகிறதுக்கு எனக்கு சுகர் மாத்திரை இல்லைன்னு ஓட்டு ஐஃபோனெல்லாம் வாங்கி கொடுக்குறேன் ஜெர்மனி என்ன சொல்லிட்டு.
இந்த காலமே அப்படித்தான்மா. என் மகனும் அப்படித்தான் என்னை கொண்டு வந்து இங்க தள்ளிட்டு போயிட்டான். மாசத்துக்கு ஒருக்கா வரேன்னு சொன்னான். ஒரு 2 தடவை ஒரு மாசத்துக்கு ஒருக்கா வந்தான். அப்புறம் அப்படியே படிப்படியா நின்று போச்சு. இப்போ வரதே இல்லை. வருஷத்துக்கு ஒருக்கா கூடி வரதில்லை. நான் எத்தனை உழைச்சினான்னு கூடி அவனுக்கு தெரியாது. நம்ம நிலைமையெல்லாம் அப்படித்தாங்க. அப்படியே பழகிக்குங்க. நம்மளுக்கு நம்ம தான் ஆறுதல்.
அம்மா அம்மா கால் போச்சே, அம்மா கால் போச்சே, ஐயோ ஃபோன் வேற எடுக்க முடியலையே. ஏங்க என்னோட கால் சைக்கிளிங் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்போ கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து கால் வலி தாங்க முடியலைங்க. கால் ரொம்ப ரொம்ப வலிக்குது. ஆ
இங்க பாருமா, எல்லாமே பக்கத்துல வச்சுட்டேன். சரியா? நீ எங்கேயும் ஏதாவது எடுக்கிறேங்கிற பேர்ல ஏதாவது காலை ஊனிடாத.
சரிங்க
3 மாசம் காலே ஊனக்கூடாது. சரியா?
சரிங்க
எல்லாமே பக்கத்துல இருக்கு. ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி, நைட்டு சீக்கிரமா வந்துடுங்க.
ஆ சரி.
எனக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சு போயிட்டாருமா. நைட்டு சீக்கிரம் வந்துடுன்னு சொல்லிட்டாரு. ஆமாம்மா. இல்லை நீங்களாம் வர வேண்டாம்மா, நீ அங்கே இருக்கிற வேலையெல்லாம் பாரு, நான் பார்த்துக்கிறேன். நீ இதுக்கு வேண்டி அங்கிருந்து அங்கே கஷ்டப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா, நான் அப்புறமா கூப்பிட்றேன். ஐயோ தண்ணி வேற ரொம்ப எல்லா தண்ணியும் சிந்திருச்சே.
ஏமா மாத்திரையெல்லாம் சாப்பிட்டியா? என்ன இப்படி எல்லாம் தண்ணி கொட்டி வச்சிருக்க?
எங்கெங்கம்மா அதுதாங்க மாத்திரை சாப்பிடலான்னு தண்ணி எடுத்தேன், இருந்த தண்ணியும் கொட்டிட்டேன். தண்ணி தாவத்துலேயே கிடக்குறேங்க நான் மத்தியானத்துல இருந்து.
டெய்லியும் எனக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு தண்ணி இல்லாம காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் நீ வந்துட்டு வேணா உங்க அம்மா வர சொல்லிடுறியா?
இல்லைங்க, அங்கெல்லாம் அம்மானால முடியாதுங்க. அம்மா தோட்டத்துல அவளே வேலை செய்யறாங்க. அம்மா அங்க மாடு கன்றுகள்லாம் வேற கிடக்குது. அப்பா ஒருத்தர் என்ன பண்ணுவாருங்க, அம்மாவெல்லாம் கூப்பிட வேண்டாங்க.
அப்புறம் யாருமா பாத்துக்குவா உன்னைய? நான் வேற எனக்கு வேலைக்கு லீவ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஒரு மாசத்துக்கு மட்டும் உங்க அம்மா வர சொல்றீங்களா? அவங்க கொஞ்சம் சாப்பாடுலாம் நல்லா வச்சு கொடுப்பாங்க, எனக்கு பார்த்துக்குவாங்க. எங்க அம்மா மாதிரியே பார்த்துக்குவாங்க. உங்க அம்மா வர
கொண்டு போய் ஆசிரமத்துல தள்ளுறக்கும் வேணும்னா இப்ப கூட்டிட்டு வரக்கும் எங்க அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்கிற? இதுவே உங்க அம்மா கூப்பிட்டா உங்க அம்மாக்கு 1008 வேலை இருக்குதுன்னு சொல்றேன்.
என்ன
இப்ப நான் எந்த மூஞ்சி வச்சு போய் நான் எங்க அம்மா கூப்பிடுவேன்?
நான் என்னங்க பண்றது? எங்க அம்மாக்கு அப்புறமா என்னை கொஞ்சம் நல்லா பாத்துக்கிறது உங்க அம்மா தான். நான் தான் புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு உங்க அம்மாவை அனுப்பிட்டேன்.
இப்ப தெரியுதா எங்க அம்மாவோட அருமை? இதே எங்க அம்மா இருந்திருந்தா உன்னை இந்த நிலைமைக்கு விட்டுருக்குமா?
மன்னிச்சிருங்க.
நல்லா இருக்காளா?
அதாம்மா கொஞ்சம் பிரச்சனையாயி போச்சு.
என்னப்பா என்ன என்னாச்சு?
கீழே விழுந்து அடிபட்டு 3 மாசம் நடக்கூடாதுன்ட்டாங்க. இப்ப மாவு கட்டு போட்டு வச்சிருக்காங்க.
அச்சோ.
நேற்று மூடி தண்ணி எல்லாம் பக்கத்துல எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ம்
அது எட்டி எடுத்துருக்கிறா, ரொம்ப கீழே போட்டா.
ஆ
காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறா.
அச்சோ, நம்ம உடஞ்சிதான் இல்லப்பா.
ஆமா, எலும்பு கிராக் ஆயிருக்குது. 3 மாசத்துக்கு காலை எட்டி வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
அச்சோ, நடப்பா நடப்பா பார்க்கலாம் நடப்பா. ஐயோ, என்னாச்சம்மா?
வரேன் அத்தை, வாங்க அத்தை, வந்துட்டீங்களா?
எங்கம்மா விழுந்த?
இங்க பாருங்க அத்தை, என் நிலைமைய.
எங்கம்மா விழுந்த? எங்க விழுந்த?
நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இறங்கும் போது வலிக்கு விழுந்துட்டேங்க அத்தை.
அச்சோ, டாக்டர் என்னம்மா சொன்னாரு?
3 மாசத்துக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அத்தை. நான் உங்களை அனுப்புனது தப்பு தாங்க அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை.
கரெக்ட். சரிம்மா, அது பரவாயில்லைம்மா, அது பிரச்சனை இல்லை. மாத்திரையெல்லாம் சாப்பிட்டே சாமி?
மாத்திரை சாப்பிட்டேங்கம்மா. நல்லா சாப்பிட்றங்காட்டி வலி தெரியுது இல்லைங்கம்மா. நைட்டு தான் கொஞ்சம் விண்ண விண்ணு வலிக்குதுங்க.
ஐயோ, சரி இருமா, நான் டீ வச்சுட்டு வந்து கொடுக்குறேன்.
நம் சந்தோஷத்திற்காக பெரியவர்களை அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துவது நியாயமா? இன்று அவர்களுக்கு, நாளை உங்களுக்கு. மறந்து விடாதே.